இதனுடைய குறைபாடு என்னன்னு சொன்னா அதிக ஆழத்துல தென்னங்கண்ணை வச்சிட்டாரு. இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சிருங்க. தூர் இதுக்கு மேலே மண் அணைக்க கூடாது. இது வரைக்கும் மண்ணு போட்டா தென்னை மரம் பட ஆரம்பிச்சு. இவ்வளவுதான் ஆழம். இது ஸ்லோப்பா இங்க பாருங்க மேடு படுத்தும். இதுல இருந்து 1 2 3 அடி வேணும். உரம் ஒன்னும் பெருசா காசு கொடுத்து வாங்க வேணாம். இந்த பாருங்க புடிங்கி வச்சிருக்கீங்க. இதுல இது பார்த்தீனேன்னு சொல்லுவாங்க. இது ஒரு விஷ பூண்டு. இது அலர்ஜி ஆனா மிகப்பெரிய உரம். எருக்கஞ்செடிய மாதிரி அருமையான உரம். இதை இப்படி காய விட்டு வைக்க கூடாது. இப்படியே புடுங்கி மண்ணை உதறக்கூடாது. இந்த டாப் சத்து தான் மண்ணுக்கள் நுண்ணுயிர்கள் பெருக்கம் இதுலதான் இருக்கும். இந்த இலதலைகளை இங்கதான் போடணும். புரிஞ்சிருங்க சார். இப்படிதான் இதுதான் உரம். இப்ப இத மாதிரி போட்டுட்டாமா இதுக்கு மேல காஞ்ச சாணி இல்லாட்டி கொஞ்சம் கோழி எருவு. இதுக்கு பிறகு 2 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம் நம்ம பசுமை பூமியில கிடைக்கும். ஒரு 10 கிராம் 20 கிராம் பூம்பு பூஸ்டர். இது எப்படி வளருதுன்னு நீங்க பார்க்க போறீங்க. ஒரு மாதத்திலேயே வளர்ச்சி வந்து பிரமாதமா உங்களுக்கு.